ஆகாஷ்வாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச்சுடர்.
வணக்கம் நேயர்களே. இன்றைய செய்திச்சுடர் நிகழ்ச்சியில் விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் ராஷ்டிரிய கோகுல் மிஷன் எனப்படும் தேசிய பால்வள இயக்கம் குறித்த தகவல்கள் இடம்பெறுகின்றன. நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி நீடித்த முறையில் நாட்டில் பால் உற்பத்தியை அதிகரித்து கிராமப்புற விவசாயிகள் மற்றும் நிலமற்ற தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் நோக்கில் உள்நாட்டு மாட்டு இனங்களை வளர்த்து பாதுகாப்பதற்கென ராஷ்டிரிய கோகுல் மிஷன் எனப்படும் தேசிய பால்வள இயக்கத்தை மத்திய அரசின் கால்நடை பராமரிப்பு மற்றும் பால்வள அமைச்சகம் செயல்படுத்தி வருகிறது. இத்திட்டம் கடந்த 2014ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் தொடங்கப்பட்டது. அதிகரித்து வரும் பாலின் தேவையை பூர்த்தி செய்து கால்நடை வளர்ப்புத் தொழில் விவசாயிகளுக்கு லாபகரமானதாக அமையச் செய்வதே இதன் குறிக்கோளாகும். மாடுகளின் இனப்பெருக்கத்திற்கு உயர் மரபணு பண்புகளை கொண்ட காளை மாடுகளை பயன்படுத்துவதும் இத்திட்டத்தின் ஒரு அம்சமாகும். இதன்படி கிராமப்புறங்களில் செயற்கை கருவூட்டல் முறையை விரிவுபடுத்தும் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இதற்கேற்ப மரபணு அமைப்பை மேம்படுத்தி உள்நாட்டு மாட்டு இனங்களின் எண்ணிக்கையை அதிகரிப்பதற்காக கால்நடை அபிவிருத்தி திட்டங்களும் மேற்கொள்ளப்படுகிறது. மேலும் உள்நாட்டு பசு மற்றும் காளை மாட்டு இனங்களை அறிவியல் ரீதியாக முழுமையாக வளர்த்து பராமரிக்க ஆதரவு அளிக்கும் வகையில் நாட்டு மாடு பாதுகாப்பு மற்றும் அபிவிருத்தி மையங்கள் அமைக்கப்படுகிறது. உயர் மரபணு திறன் கொண்ட காளைகளை உருவாக்குவதில் கவனம் செலுத்துவதுடன் மாட்டினத்தின் தரத்தை மேம்படுத்த பாலின வரிசைப்படுத்தப்பட்ட விந்தணுக்கள் மற்றும் செயற்கை கருவூட்டல் போன்ற தொழில்நுட்ப பயன்பாடும் இத்திட்டத்தில் ஊக்குவிக்கப்படுகிறது. தேசிய பசு அபிவிருத்தி திட்டத்தின் ஒரு பகுதியாக செயல்படுத்தப்படும் தேசிய பால்வள இயக்கத்திற்கு 2021 முதல் 2026 வரையிலான ஐந்தாண்டு காலத்திற்கு மத்திய பட்ஜெட்டில் 2400 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இத்திட்டத்தின் பெரும்பகுதி மத்திய அரசின் 100% நிதி உதவியுடன் செயல்படுத்தப்படுகிறது. விரைவுபடுத்தப்பட்ட இன அபிவிருத்தி திட்டத்தின் கீழ் செயற்கை கருவூட்டல் முறையை பயன்படுத்தும் விவசாயிகளுக்கான மானிய உதவியில் மத்திய அரசின் பங்காக 5000 ரூபாய் வழங்கப்படுகிறது. செயற்கை கருவூட்டலுக்கு பயன்படுத்தப்படும் விந்தணுக்கள் 50% மானிய விலையில் வழங்கப்படுகின்றன. கால்நடை இனப்பெருக்க பண்ணைகளை அமைக்கும் தொழில் முனைவோருக்கும் மூலதனச் செலவில் 50% வரை, அதாவது அதிகபட்சமாக 2 கோடி ரூபாய் வரை மானியமாக வழங்கப்படுகிறது. இத்திட்டத்தின் முதலாவது தொகுப்பில் காளை அபிவிருத்தி, சந்ததி பரிசோதனை, பாரம்பரிய இனத்தேர்வு மற்றும் மரபணு தேர்வு, மூல உயிரணு இறக்குமதி போன்ற பணிகள் மேற்கொள்ளப்படுகிறது.
அத்துடன் தற்போது செயல்பட்டு வரும் விந்தணு உற்பத்தி மையங்களை வலுப்படுத்துதல், செயற்கை கருவூட்டலுக்கான IVF தொழில்நுட்பத்தை பயன்படுத்துதல், IVF பரிசோதனை கூடங்களை அமைத்தல், விட்ரோ கரு உற்பத்தி தொழில்நுட்பத்தை பின்பற்றுதல், கால்நடை இனப்பெருக்க பண்ணைகளை அமைக்கும் பணிகளுக்கும் ஆதரவு அளிக்கப்படுகிறது. செயற்கை கருவூட்டல் கட்டமைப்பை வலுப்படுத்த மெய்ட்ரி எனப்படும் இந்தியாவின் கிராமப்புறங்களுக்கான பன்னோக்கு செயற்கை கருவூட்டல் தொழில்நுட்ப மையங்களை உருவாக்குதல், நாடு தழுவிய செயற்கை கருவூட்டல் திட்டத்தை செயல்படுத்துவது, நிச்சயமான கருவுறுதலுக்கு பாலின வரிசைப்படுத்தப்பட்ட விந்தணுக்களை பயன்படுத்துவதோடு தேசிய டிஜிட்டல் கால்நடை இயக்கத்தை நடைமுறைப்படுத்துவது போன்றவை மேற்கொள்ளப்படுகிறது. உள்நாட்டு கால்நடை இனங்களை உருவாக்கி பாதுகாக்க ஏதுவாக கோ சாலைகள் அமைக்கவும் நிதி உதவி வழங்கப்படுகிறது. மாநில கால்நடை அபிவிருத்தி வாரியங்கள், பால் உற்பத்தியாளர் கூட்டமைப்புகள், மத்திய உறை விந்தணு உற்பத்தி மற்றும் பயிற்சி மையம், மத்திய கால்நடை இனப்பெருக்க மையங்கள், தேசிய பால்வள வாரியம், இந்திய வேளாண் ஆராய்ச்சிக் கழகம், மத்திய பல்கலைக்கழகங்கள், அரசு கால்நடை பல்கலைக்கழகங்கள் தேசிய பால்வள இயக்கத்தை செயல்படுத்தும் அமைப்புகளாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளன. மாநில அளவில் இத்திட்டத்தை செயல்படுத்துவதற்கான முகமை மற்றும் இதில் பங்கேற்கும் அமைப்புகளை மாநில அரசுகளே முடிவு செய்து கொள்ளலாம். எனினும் மத்திய அரசின் மானிய உதவிகள் அனைத்தும் திட்டத்தை நிறைவேற்றும் முகமைகளுக்கு நேரடியாக விடுவிக்கப்படும். இந்த நிதியை பயன்படுத்தியதற்கான பயன்பாட்டு அறிக்கையை உரிய படிவத்தில் மாநில அரசுகளால் மேலொப்பம் இடப்பட்டு மாநில அரசுகள் வாயிலாகத்தான் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். தேசிய பால்வள வாரியம் மற்றும் இந்திய வேளாண் ஆராய்ச்சிக் கழக அமைப்புகள் தங்களது செலவின பயன்பாட்டு அறிக்கையை நிதியாண்டின் இறுதியில் சமர்ப்பிப்பது அவசியம். திட்டத்தை செயல்படுத்தும் அமைப்புகள் ஒவ்வொரு திட்டத்திற்கும் தனித்தனி வங்கிக் கணக்குகளை பராமரிப்பதும் அவசியம். திட்ட செயலாக்க முகமைகள் தங்களது திட்ட அறிக்கையை தயாரிக்கும்போது மத்திய ஊரக வளர்ச்சித்துறை, வேளாண் துறை, கூட்டுறவுத்துறை மற்றும் உயிரி தொழில்நுட்பத் துறைகளால் செயல்படுத்தப்படும் திட்டங்களின் ஒருங்கிணைப்பாக தயாரிக்க வேண்டும். தேசிய பால்வள இயக்கத்தை செயல்படுத்துவதற்காக மத்திய அரசின் கால்நடை பராமரிப்பு மற்றும் பால்வளத்துறை செயலாளரை தலைவராகவும் கால்நடைத்துறை ஆணையர் உட்பட மொத்தம் 7 உறுப்பினர்களை கொண்ட திட்ட ஒப்புதல் மற்றும் வழிகாட்டுதல் குழு ஒன்றும் அமைக்கப்பட்டுள்ளது. திட்டத்தை சுமூகமாக நிறைவேற்ற தேவையான மாற்றங்களை மேற்கொள்ளவும் அதிகாரத்தை பகிர்ந்தளிப்பதற்கும் இக்குழுவுக்கு அதிகாரம் அளிக்கப்பட்டுள்ளது. இது தவிர தேசிய அளவிலான கண்காணிப்பு குழு ஒன்றும் இயங்கி வருகிறது. துறை சார்ந்த வல்லுநர்களைக் கொண்ட இக்குழு திட்ட செயல்பாட்டு முகமைகளுக்கான வழிகாட்டு நெறிமுறைகளை வகுக்கும். அதிக பால் தரும் பசுமாடுகளை ஈனும் அளவிற்கு தரமிக்க விந்தணுக்களை உற்பத்தி செய்வதற்கேற்ப செயற்கை கருவூட்டல் தொழில்நுட்பம் குறித்து பயிற்சி அளிப்பதற்காக கால்நடை பராமரிப்பு மற்றும் பால்வளத்துறையால் அங்கீகரிக்கப்பட்ட பயிற்சி நிறுவனங்கள் வாயிலாக திறன் பயிற்சி அளிக்கவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இத்திட்டம் குறித்து விவசாயிகளிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக போதுமான நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இதன்படி செயற்கை கருவூட்டல் தொழில்நுட்பம் குறித்து விவசாயிகளுக்கு பயிற்சி அளிப்பதுடன் விவசாயிகள் மற்றும் செயற்கை கருவூட்டலில் சிறந்து விளங்கும் தொழில்நுட்ப நிபுணர்கள், சிறந்த பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கங்களுக்கு விருதுகளும் வழங்கப்படும். இது தவிர கால்நடைகளின் பேரணி நடத்துவது, பயிலரங்கு மற்றும் கருத்தரங்குகளை நடத்துதல், விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்கள் மற்றும் கையேடுகள் விநியோகித்தல், வீடியோ காட்சிகள் திரையிடல், சுவர் ஓவியம் தீட்டும் பணிகளும் மேற்கொள்ளப்படுகிறது. திட்டத்தை சிறந்த முறையில் நடைமுறைப்படுத்த தேவையான பிற முன்முயற்சிகளுக்கும் அரசு ஆதரவு அளிக்கும். அதிக பால் தரும் உயர் ரக மாடுகளை உற்பத்தி செய்யும் விதமாக தேசிய பால்வள இயக்கம் செயல்படுத்தப்படும் கிராமங்களில் குறைந்தது 2000 டோஸ் செயற்கை கருவூட்டல் ஊசிகள் விநியோகிக்கப்படும். இந்த ஊசி செலுத்தப்பட்ட மாடுகள் ஊசி செலுத்தப்பட்ட நாளில் இருந்து 12 முதல் 15 மாதங்களுக்குள் அவை கருத்தரிக்கின்றனவா என்பது பரிசோதிக்கப்படும். கடந்த மார்ச் மாதம் 19ஆம் தேதி பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் நடைபெற்ற மத்திய அமைச்சரவைக் கூட்டத்தில் மாற்றியமைக்கப்பட்ட தேசிய பால்வள இயக்கத்தை செயல்படுத்த ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. இதற்கென கூடுதலாக 1000 கோடி ரூபாய் செலவிட முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் இந்த இயக்கத்திற்கான மொத்த நிதி ஒதுக்கீடு 3400 கோடி ரூபாயாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. மாற்றியமைக்கப்பட்ட திட்டத்தின்படி திட்ட செயல்பாட்டு முகமைகள் கன்று வளர்ப்பு மையங்களை அமைக்க மூலதனச் செலவில் 35% ஒருமுறை நிதியுதவியாக வழங்கப்படும். இந்த நிதியுதவி வாயிலாக சுமார் 15,000 கன்றுக்குட்டிகளை பராமரிப்பதற்கான 30 மையங்கள் அமைக்கப்படும். மேலும் அதிக பால் தரும் இனத்தைச் சேர்ந்த கன்றுக்குட்டிகள் வாங்குவதை ஊக்குவிக்கும் வகையில் பால் உற்பத்தியாளர் சங்கங்கள், நிதி நிறுவனங்கள் மற்றும் வங்கிகளிடமிருந்து பெறும் கடனுக்கு 3% வட்டி தள்ளுபடியும் அளிக்கப்படும். இவை தவிர முந்தைய திட்டத்தின் கீழ் மேற்கொள்ளப்பட்டு வந்த மற்ற பணிகள் மற்றும் திட்டங்கள் தொடர்ந்து புதிய திட்டத்திலும் இடம்பெறும். மத்திய அமைச்சரவை முடிவு குறித்து தமது சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், மாற்றி அமைக்கப்பட்ட ராஷ்டிரிய கோகுல் இயக்கத்தை செயல்படுத்த அமைச்சரவை ஒப்புதல் அளித்திருப்பது பால் உற்பத்தியை அதிகரிக்கச் செய்து உள்நாட்டு மாட்டு இனங்களை மேம்படுத்துவதோடு பால்வள விவசாயிகளுக்கும் அதிகாரம் அளிக்கும் என்று தெரிவித்துள்ளார். கால்நடைத்துறையில் சுயசார்பை அடைவதில் இது ஒரு பெரும் முயற்சியாக அமையும் என்றும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். தேசிய பால்வள இயக்கத்தை செயல்படுத்தியதன் காரணமாக கடந்த 10 ஆண்டுகளில் நாட்டின் பால் உற்பத்தி 63.55% அதிகரித்துள்ளது. இதன் மூலம் 2013-14 காலகட்டத்தில் ஒரு நபருக்கு ஒரு நாளைக்கு 307 கிராம் பால் கிடைத்து வந்த நிலையில் 2023-24ஆம் ஆண்டில் இது ஒரு நபருக்கு ஒரு நாளைக்கு 471 கிராம் அளவுக்கு கிடைக்கிறது.
பசும்பால் உற்பத்தி 29.48 மில்லியன் டன்னிலிருந்து 49.9 மில்லியன் டன்னாகவும், எருமைப்பால் உற்பத்தி 74.7 மில்லியன் டன்னிலிருந்து 104.38 மில்லியன் டன்னாகவும் அதிகரித்துள்ளது. பால் தரும் கால்நடைகளின் எண்ணிக்கையும் 85.66 மில்லியன் டன்னிலிருந்து 111.76 மில்லியன் டன்னாகவும் அதிகரித்துள்ளது. நாட்டிலுள்ள 605 மாவட்டங்களைச் சேர்ந்த விவசாயிகளுக்கு அவர்களது இருப்பிடத்திலேயே செயற்கை கருவூட்டல் சாதனங்கள் இலவசமாக வழங்கப்படும் நிலையில் இதுவரை 8 கோடியே 39 லட்சம் மாடுகளில் செயற்கை கருவூட்டல் மேற்கொள்ளப்பட்டு 5 கோடியே 21 லட்சத்திற்கும் அதிகமான விவசாயிகள் பயனடைந்துள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. கன்றுக்குட்டிகளை ஈனுவதற்கான அதிநவீன செயற்கை கருவூட்டல் தொழில்நுட்பம் எளிதில் கிடைக்கச் செய்திருப்பதுடன் நாட்டின் பல்வேறு மாநிலங்களில் உள்ள கால்நடை வாரியங்கள் மற்றும் பல்கலைக்கழகங்களில் 22 IVF செயற்கை கருவூட்டல் ஆய்வகங்களும் இத்திட்டத்தின் கீழ் அமைக்கப்பட்டுள்ளது. செயற்கை கருவூட்டல் தொடர்பான மேம்பட்ட தொழில்நுட்ப பயன்பாடு குறித்து 38,736 பன்னோக்கு செயற்கை கருவூட்டல் தொழில்நுட்ப பணியாளர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டுள்ளது. செயற்கை கருவூட்டல் முறையில் 25,895 கருக்கள் உற்பத்தி செய்யப்பட்டதில் 14,145 கருக்கள் மாடுகளுக்கு செலுத்தப்பட்டு உயர் மரபணு தன்மை கொண்ட 2,105 காளை கன்றுகளும் பிறந்துள்ளன. உள்நாட்டு மாட்டு இனங்களை உருவாக்கி பராமரிக்கும் 16 கோகுல் கிராமங்களும் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. உள்நாட்டு மாட்டு இன விந்தணுக்களை சேமித்து வைப்பதற்கான தேசிய காமதேனு இனவிருத்தி மையங்களும் 2 இடங்களில் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த மையங்கள் வடக்கில் மத்திய பிரதேசத்தின் இட்டார்சி அருகே உள்ள கீரத்பூரிலும் தெற்கே ஆந்திர மாநிலம் நெல்லூர் அருகே உள்ள சிந்தலதேவி என்ற இடத்திலும் அமைக்கப்பட்டுள்ளன. இது தவிர தொழில்நுட்ப சுயசார்பின் ஒரு சாதனை அம்சமாக தேசிய பால்வள வாரியத்தால் உருவாக்கப்பட்ட உள்நாட்டு மாட்டு இனங்களை மரபணு வரிசைப்படுத்துவதற்கான கவுசிப் மற்றும் மகிஷ் சிப்புகள் வடிவமைக்கப்பட்டிருப்பதுடன் இந்திய வேளாண் ஆராய்ச்சிக் கழகத்திற்குட்பட்ட தேசிய விலங்கின மரபணு ஆதார மையம் மற்றும் கவுசாட் ஆகியவற்றுடன் இணைந்து தேசிய பால்வள வாரியத்தால் உள்நாட்டு பாலின வகைப்படுத்தப்பட்ட விந்தணு உற்பத்தி தொழில்நுட்பமும் உருவாக்கப்பட்டுள்ளது. உடல் ஆரோக்கியத்திற்கு இன்றியமையாத கால்சியம் சத்து மிகுந்த பால் பிறந்த குழந்தைகள் முதல் அனைத்து வயதினருக்கும் அத்தியாவசியம் என்பதால் பால் உற்பத்தியை அதிகரிப்பது அவசியமாகிறது. பால் உற்பத்தி அதிகரித்தால் நேரடி பயன்பாடு தவிர எஞ்சியவை பாலாடைக்கட்டி, வெண்ணெய், நெய், தயிர், மோர், ஐஸ்கிரீம் என உபபொருட்களாக மாற்றியும் பயன்படுத்தப்படுகிறது.
உள்நாட்டு தேவைக்கும் அதிக அளவில் பால் உற்பத்தியானால் பால் பவுடர் மற்றும் பால்கோவா போன்ற இனிப்பு ரகங்களை தயாரித்து உள்நாட்டில் விற்பனை செய்வதோடு மட்டுமல்லாது வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்யலாம். கால்நடைகளை வளர்த்து பராமரிப்பதில் பெண்கள் பெரும் பங்கு வகிக்கும் நிலையில் இத்திட்டம் சிறு குறு விவசாயிகள் மற்றும் கிராமப்புற பெண்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதில் பெரிதும் உதவிகரமாக அமைந்துள்ளது. இன்னும் சொல்வோமேயானால், பால் உற்பத்தி அதிகரித்து கிராமப்புற மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தியிருப்பதோடு இந்தியாவின் பூர்வீக மாட்டு இனங்களை பாதுகாப்பதிலும் தேசிய பால்வள இயக்கம் முக்கிய பங்காற்றியுள்ளது. ஒட்டுமொத்தத்தில் தேசிய பால்வள இயக்கம் பால் உற்பத்தியை அதிகரித்து விவசாயிகளின் வருமானத்தை அதிகரித்திருப்பதோடு மட்டுமன்றி உள்நாட்டு காளை மாடுகளின் எண்ணிக்கையையும் அதிகரித்து பால்வளத் தொழிலில் ஈடுபட்டுள்ள சுமார் 8.5 கோடி விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தியிருப்பது வரவேற்கத்தக்கது ஆகும்.
நேயர்கள் இதுவரை கேட்ட செய்திச்சுடர், விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் ராஷ்டிரிய கோகுல் மிஷன் எனப்படும் தேசிய பால்வள இயக்கம் குறித்த ஒரு பார்வை. எழுதியவர் மணிமாறன். வாசித்தவர் வடிவழகி கபிலன்.